Hello friends, welcome to Dhana Tamil cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆப்பம் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆப்பம்னா நம்ம எப்பயுமே புழுங்கரிசி பச்சரிசி சரிக்கு சரி போட்டு வெந்தயம் போட்டு உளுந்து போட்டு அப்படி தான் செய்வோம் ஆப்பம். இப்போ வெள்ளை ஆப்பம்னு நான் ஒன்று செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஆப்பத்துக்கு வந்து நான் பச்சரிசி ஒண்டியும் இந்த பாருங்கள், இந்த டம்ளர் தான் எடுத்திருக்காங்க. இந்த டம்ளரால் 2 டம்ளர் கும்பமாக போட்டிருக்கேன். இது இப்போ வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். பச்சரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காயையும் அதோடய சேர்த்து அரைச்சிக்கலாம். சாதம் பாருங்கள், மதியானம் வடித்த சாதம், இந்த சாதத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த சாதம், அரிசி, தேங்காய் மூணையும் இதில் மிக்சி சாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சிக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் 2 வாட்டி அரைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக, நிறையாவும் போட்டக்கூடாது, ஒரு அரை ஸ்பூன் தான் பார்த்துங்க, ஜீனி சேர்த்துக்குவோம். இது வந்து ஈஸ்ட்டு, இதில் கொஞ்சோண்டு, ஏன்னா நம்ம இதில் உளுந்து இதெல்லாம் பச்சை புழுங்கரிசி இதெல்லாம் சேர்க்கலை, வெந்தயம்லாம், அதனால புளிக்கிறதுக்காக இதில் கொஞ்சோண்டு. இங்கே பாருங்கள், ஒரு சிட்டிகை தான் நான் சேர்த்துருக்கேன், ரொம்பலாம் இல்லை. இதை ஒன்றையும் சேர்த்துக்குவோம், அதில் இந்த அரிசியோடய சேர்த்துக்குவோம். சேர்த்து இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் இப்போ காமிக்கிறேங்க, நான் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி கொஞ்சமாக ஒரு கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருவோம். காலையில் காட்டுறேன். இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு பக்கமாக வச்சுருவோம். மாவு பார்த்தீங்களா இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துங்க. காலையில் பார்க்கலாம், ஃபுல்லாக வந்துருக்கும் பாருங்கள். இப்போ வெள்ளாப்பத்துக்கு நைட்டு அரைச்சி கரைச்சி வச்சோமா, இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? எப்படி பொங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ லைட்டாக இது இட்லி மாவுல நம்ம நல்லாவே கலக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு ஊற்றிக்கிட்டு காமிக்கிறேன். இதுக்கு ஒரு தொட்டுக்க ஒன்று செய்ய போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை குருமா ஒன்று செய்ய போகிறேன். இதுக்கு நம்ம தேங்காய் பால் வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம். அந்த குருமா வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குமா. கேரளா வெள்ளை ஆப்பம் அந்த குருமா வச்சு சாப்பிட்டா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குருமா தான் வைக்க போகிறேன். அந்த குருமா வைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாமா? இல்லை, குருமாவுக்கு ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டுக்குவோம். பச்சை மிளகாவில் பழுத்த மிளகாயாக இருக்குது, பரவாயில்ல இருக்கட்டும். ஒரு 2 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி ஒன்று, 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய். நல்லா பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு இலை போட்டு தண்ணியை ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். அதை வேக வச்சுட்டு இந்த ஒரு தேங்காய் முடி எடுத்து திருவிட்டு பால் எடுத்துக்குவோம். நல்லா கெட்டி பாலாக ஃபஸ்ட்டு பாலை எடுத்துக்கலாம்.
நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை பிடிச்சி நல்லா மத்தால பிடிச்சி கடைஞ்சி விட்டுடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு கடைஞ்சி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். என்ன உருளைக்கிழங்கு, இந்த பச்சை மிளகா, இந்த காமிச்சதை போட்டு விசில் விட்டு தேங்காய் பால் ஒன்று தான் சேர்க்க போகிறோம். இதுக்கு வேறு தாளிப்பு கிளிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த தேங்காய் பாலுடைய இது இந்த காய் வேக வச்ச தண்ணியை அதில் வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு நல்லா மத்த பிடிச்சி கடைஞ்சி விட்டுருவோம். நல்லா கடைஞ்சி விட்டேன்னா இப்போ இதுலேயே தூக்கி இந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு போதுமா என்னென்னு பார்த்துங்க. நம்ம உருளைக்கிழங்குல உப்பு போட்டிருக்கோம். உப்பு போதுமா என்னென்னு பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. அவ்வளோதாங்க. இது ஆப்பத்தை ஊற்றி நம்ம அப்படியே ஊற்றி சாப்பிட்றது தான். ஆப்பம் ஊற்றிடலாம் வாங்க. போய் அடுப்பு பற்ற வச்சு இந்த எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். ஆப்ப சட்டி தான் வச்சுருக்கேன் நான். நல்லா சூடாகட்டும். இந்த ஆப்ப மாவு வந்து நல்லா வெறும் பச்சரிசி ஒன்று தானே சேர்த்துருக்கோம். நம்ம பச்சரிசி, தேங்காய், சாதம் தானே சேர்த்துருக்கோம். நல்லா கெட்டியாகவே கரைச்சி வைங்க. நைட்டு கரைச்சி வைக்கையில். இல்லைன்னா பச்சரிசி என்ன செய்யணும்னா நீத்து போயிடும். நீத்து தண்ணியாக போயிடும். இப்போ நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை, நைட்டு கரைச்சி வச்சது தான். இப்போ ஆப்பத்தை ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ நல்லாவே ஆப்பம் சூப்பராக எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நடுப்புற நல்லா பஞ்சு மாதிரி நாலு பக்கமும் நல்லா வெந்து போய் அந்த கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் இது ஜீனி சேர்த்தோம்ல, அதுதான் அந்த கலர் கொடுக்குறது. சூப்பராக பண்ணு மாதிரி வந்துருச்சு ஆப்பம். கேரளா வெள்ளை ஆப்பமும் வெள்ளை குருமாவும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாமா? இந்த குருமா வந்து தேங்காய் பால் சில பேருக்கு, இப்போ எங்கள் வீட்டிலேயே எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு, எங்கள் பையனுக்கெல்லாம் தேங்காய் பால் இனிப்பு போடுற பால் பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்டுக்கிறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா வாசமாக அந்த பட்டை கிராம்பு கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டிருக்கோமா, நல்லா வாசமாக அது ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது செய்கிறதுக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.